இன்றைய சிந்தனையின் வாக்கியம், தேவனுடைய வார்த்தை இந்த அண்ட சராசரங்களையும் படைத்த அதே வல்லமையை இன்றும் கொண்டதாக இருக்கிறது. அம்மையாரிலே, தேவன் வெளிச்சம் உண்டாக்கடவது என்று சொன்ன பொழுது வெளிச்சம் உண்டாயிற்று. அவர் ஆணையிட்ட போது மலைகள் உருவாயின, கடல்கள் கூடின, விண்மீன்கள் வானில் தங்கிய இடங்களை பெற்றன. அவருடைய வார்த்தை பக்கங்களில் உள்ள எழுத்துக்கள் மட்டுமல்ல. இந்த வேதத்தில் நாம் படிக்கும் பொழுது அவருடைய வார்த்தை வெறுமையான எழுத்துக்களை உடையதாக அல்ல மட்டுமல்ல, அது படைப்பாற்றல் வாய்ந்தது, ஜீவனுள்ளது, தடுக்க முடியாதது. விண்மீன் மண்டலங்களை சுழல வைத்த அதே வார்த்தை தான் இன்றும் நம்மிடத்தில் இருக்க தேவனுடைய வார்த்தை. இந்த தேவனுடைய வார்த்தை இருதயங்களை மாற்றுகிறது, சங்கிலிகளை உடைக்கிறது, முறிந்து மனம் சோர்ந்து போனவர்களை குணப்படுத்துகிறது, மரணத்திலிருந்து வாழ்வை கொண்டு வருகிறது. ஒரு கணம் சிந்தியுங்கள். விதமாக இந்த கோளங்களை ஆண்டவர் வடிவமைத்து பள்ளத்தாக்குகளை ஏற்படுத்தி அழகாக உருவாக்கின இந்த பூமியை பார்க்கும் பொழுது அதே வல்லமை இன்று நீங்கள் வாசிக்கும் தேவ வசனங்களில் இருக்கிறது. நீங்கள் அவருடைய வாக்குறுதிகளை பேசும்போது இந்த அண்ட சராசரங்களை உருவாக்கிய அதே வல்லமையை நீங்கள் உங்களுக்குள்ளாக பெற்றுக்கொள்ளும்படியாக அழைக்கிறீர்கள். வார்த்தை வல்லமையற்றது அல்ல, அது வேகமாய் செயல்படக்கூடிய தேவனுடைய உன்னதமான மகிமையான வார்த்தை. அது நம்மை பலப்படுத்துகிறது. அநேக வேளைகளில் நம்முடைய இருதயத்தை தேவனுடைய வார்த்தை பாவங்களை குறித்தும் குற்றம் சுட்டி காட்டுகிறது. சில சிந்தனைக்கான சில காரியங்களை உங்கள் மத்தியில் இன்றைக்கு வைக்கிறேன். ஒரு மூன்று காரியங்களை வைக்கிறேன். ஒன்று, தேவனுடைய வார்த்தை இப்பிரபஞ்சத்தை ஒழுங்குபடுத்த முடிந்தால், அண்ட சராசரங்களையும் ஒழுங்குபடுத்தி வடிவமைக்க முடிந்தால், என் இதயத்தில் உள்ள குழப்பத்தை எவ்வளவு அதிகமாக தேவனுடைய வார்த்தை ஒழுங்குபடுத்த முடியும். இரண்டாவது, அது விண்மீன்களை அழகாக உருவாக்கி இந்த மேகத்தில் வைத்திருந்தால் அது என் வாழ்க்கையில் நிச்சயமாக நம்பிக்கை, சமாதானம் மற்றும் தைரியத்தை கொண்டு வர முடியாதா? மூன்றாவது சிந்தனை, சாத்தியமில்லாததை நான் எதிர்கொள்ளும் போது தேவன் சிருஷ்டிகராக தம்முடைய வார்த்தை கொண்டு இன்னும் வல்லமையுள்ளவராக இருப்பதால் என் வாழ்க்கையில் என்ன அருமையான மேலான மாற்றங்களையும் வித்தியாசங்களையும் கொண்டு வர முடியும். இந்த நாள் உங்களுக்கு நிச்சயமாக நல்ல ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருக்கட்டும். இந்த உண்மை உங்களை ஊக்குவிக்கட்டும். தேவனுடைய வார்த்தை ஜீவனுள்ளது, அது வல்லமையுள்ளது. மாறாத தேவன் உங்களுடைய வாழ்க்கையில் தேவன் கொண்டிருக்கிற திட்டத்தை நிறைவேற்றுவாக. அதை தினமும் படியுங்கள், தியானியுங்கள், தேவனுடைய வார்த்தை குறித்து பேசுங்கள். அது தேவன் படைத்த படைப்பாற்றலின் வல்லமையுள்ளதாக இன்றும் இருக்கிறது. நன்றி.